ஜென் ஞானி ஒருவரின் மனைவி இறந்துவிட்டார். துக்கம் விசாரிக்க ஊரே திரண்டு வந்திருந்தது. எல்லோர் முகத்திலும் வருத்தம், கண்ணீர். ஆனால் ஞானியோ கைகளால் தாளம் போட்டபடி பாடிக்கொண்டிருந்தார் சர்வசாதாரணமாக. வந்தவர்களுக்கு அதிர்ச்சி. ஒருவன் துணிந்து கேட்டான், குருவே, நீங்கள் இப்படி செய்யலாமா? என்ன இருந்தாலும் இவ்வளவு காலம் உங்களுடன் வாழ்ந்த உங்கள் மனைவி இறந்திருக்கும் போது நீங்கள் கவலையின்றி பாடிக்கொண்டிருக்கிறீர்களே. ஞானி சொன்னார், பிறப்பில் சிரிக்கவோ இறப்பில் அழுவதற்கோ என்ன இருக்கிறது? பிறப்பும் இறப்பும் நம் கையில் இல்லை. என் மனைவிக்கு முன்பு உடலோ உயிரோ இல்லை. பிறகு உயிரும் உடலும் வந்தன. தற்போது இரண்டும் போய்விட்டன. இடையில் வந்தவை இடையில் போயின. இதில் வருத்தப்படுவதற்கு என்ன இருக்கிறது என்றார் ஞானி. அவரது அன்றாட கருதுகோளின் அடிப்படையின் மீது வலியுறுத்துகிறார். இறப்பு என்பது ஒரு பகுதி, பிறப்பு மற்றொன்று. இரண்டும் ஒரு சுற்று. நாம் எப்படி எதிர்கொள்வது என்பது முக்கியம் என்றார் ஞானி தன் கருத்துக்களை தெளிவுபடுத்துகிறான்.